சுரங்கப்பாதைகள், பாலங்கள், மேம்பாலங்கள், மேம்பாலங்கள் கொண்ட தேசிய நெடுஞ்சாலைகளின் பிரிவுகளுக்கான சுங்க கட்டணங்களை அரசாங்கம் ஐம்பது சதவீதம் வரை குறைத்துள்ளது. வாகன ஓட்டிகளின் பயணச் செலவை குறைக்க இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. தற்போது சுங்கச்சாவடிகளில் பயனர் கட்டணங்கள் என் எச் கட்டண விதிகள் இரண்டாயிரத்து எட்டு இன் படி வசூலிக்கப்படுகின்றன. சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலை அமைச்சகம் இரண்டாயிரத்து எட்டு விதிகளில் திருத்தம் செய்து, சுங்க கட்டணங்களை கணக்கிடுவதற்கான புதிய முறையை அறிவித்துள்ளது. சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலை அமைச்சகம் இதுகுறித்து வெளியிட்டுள்ள அறிக்கையில், கட்டமைப்பு அல்லது கட்டமைப்புகளை கொண்ட தேசிய நெடுஞ்சாலையின் ஒரு பகுதியை பயன்படுத்துவதற்கான கட்டண விகிதம், கட்டமைப்புகளின் நீளத்தை தவிர்த்து தேசிய நெடுஞ்சாலையின் பிரிவின் நீளத்துடன் கட்டமைப்பு அல்லது கட்டமைப்புகளின் நீளத்தின் பத்து மடங்கு அல்லது தேசிய நெடுஞ்சாலையின் மொத்தப் பிரிவின் ஐந்து மடங்கு, எது குறைவாக உள்ளதோ அதைச் சேர்ப்பதன் மூலம் கணக்கிடப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது கட்டமைப்பு என்பது ஒரு பாலம், சுரங்கப்பாதை அல்லது மேம்பாலம் அல்லது உயர்த்தப்பட்ட நெடுஞ்சாலையை குறிக்கிறது. இனி கட்டமைப்புகளுடன் கூடிய நெடுஞ்சாலைகளுக்கான சுங்க கட்டணம் பாதியாக குறையும். தற்போதுள்ள விதிகளின்படி, தேசிய நெடுஞ்சாலைகளில் இதுவரை கட்டமைப்புகளுடன் கூடிய பாதைகளுக்கான கட்டணம் சாதாரண சுங்க கட்டணத்தை விட பத்து மடங்கு அதிகமாக இருந்தது. இனி இந்த கட்டணம் சாதாரண சுங்க கட்டணத்தை விட ஐந்து மடங்கு அதிகமாக இருக்கும். தற்போதைய தேசிய நெடுஞ்சாலை கட்டண விதிகளின்படி, கட்டமைப்புகள் கொண்ட சுரங்கப்பாதைகளை கட்டுவதற்கு வழக்கமான நெடுஞ்சாலை பகுதிகளுடன் ஒப்பிடும்போது அதிக மூலதனம் தேவைப்படும். இந்த கூடுதல் செலவுகளை மீட்டெடுக்க அதிக கட்டணம் வசூலிக்கப்பட்டு வந்தது. தற்போது இந்த கட்டணத்தை மத்திய அரசு பாதியாக குறைத்துள்ளது.